அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு படைத்தவனுக்கு பணியும் நிழல். காலையிலும் மாலையிலும் வெவ்வேறு திசையில் நிழல் விழுவதை பார்க்கின்றோம். எந்த ஒரு காரணமும் இல்லாமல் நிழல் விழுவதாக நாம் நினைத்துவிடக் கூடாது. அனைத்து படைப்பினங்களும் படைப்பாளனான அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு பணிகின்றன. அவன் விதித்தபடி செயலாற்றி கொண்டிருக்கின்றன. அவற்றுள் நிழலும் ஒரு அங்கம். எந்த நேரத்தில் எப்படி விழ வேண்டும் என்று வல்ல இறைவன் செயல் திட்டம் வகுத்தானோ அதன்படி அங்குலம் மாறாமல் அப்படியே அடிபணிகிறது நிழல். இறைவனுக்கு மாறு செய்வதையே தொழிலாக கொண்டிருக்கும் மனித இனம் இதை பற்றி சிறிதளவேனும் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அப்படி சிந்தித்தால் நாம் இறைவனுக்கு கட்டுப்பட வேண்டியதன் முக்கியத்துவத்தை விளங்கிக் கொள்ளலாம். இதோ இறைவனே இறைமறையில் கேள்வியை தொடுக்கின்றான் பாருங்கள். வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை விரும்பியோ விரும்பாமலோ அவனுக்கே பணிகின்றன. அவற்றின் நிழல்களும் காலையிலும் மாலையிலும் பணிகின்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் 13 வசனம் 15. அல்லாஹ் படைத்த ஒவ்வொரு பொருளையும் அவர்கள் பார்க்கவில்லையா? அதன் நிழல் வலம் இடப்புறங்களில் சாய்ந்து அல்லாஹ்வுக்கு விழுந்து பணிகின்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் 16 வசனம் 48. நிழலை நிலையாக்கும் வல்லவன். சூரியன் எந்த திசையில் இருக்கிறதோ அதற்கு எதிர் திசையில் நிழல் தோன்றும். இதன் மூலம் நிழல் ஏற்படுவதற்கு சூரியனே காரணமாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளலாம். இப்படியான திட்டமிடப்பட்ட கச்சிதமான ஏற்பாட்டிற்கு சொந்தக்காரன் ஏக இறைவன் ஒருவனே என்பதை எவரும் மறுக்க இயலாது. தம்மை இறைவன் என்று சொல்பவர்களும் அல்லது தமக்கு இறைவனின் ஆற்றல் இருக்கின்றது என்று வாதிடுபவர்களும் இந்த நிழலுக்கு சொந்தம் கொண்டாடும் அருகதை அணுவளவும் அற்றவர்கள் என்பதை அறிவுடையோர் புரிந்து கொள்வார்கள். அந்த இறைவன் நினைத்தால் நிலை மாறும் விதத்தில் வைத்திருக்கும் நிழலை நிலையானதாக ஆக்கிவிடுவான் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அவன் நினைத்தால் ஒரே நேரத்தில் ஒட்டுமொத்த உலகையும் நிழல் கொண்டதாக மாற்றவும் முடியும். இன்னும் ஏன், ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் நிழலை நிரந்தரமாக வைக்கவும் முடியும். இதற்கான சான்றுகளை பார்ப்போம். உமது இறைவன் எவ்வாறு நிழலை நீட்டுகிறான் என்பதை நீர் அறியவில்லையா? அவன் நினைத்திருந்தால் அதை நிலையானதாக ஆக்கியிருப்பான். சூரியனை அதற்கு ஆதாரமாக ஆக்கினோம். பின்னர் அதை நம்மளவில் லேசாக கைப்பற்றிக் கொள்வோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 25 வசனம் 45.
பனு இஸ்ராயில் சமுதாயமாகிய உங்கள் மீது மேகத்தை நிழலிடச் செய்தோம். மன்னு சல்வா எனும் உணவை உங்களுக்கு இறக்கினோம். நாம் உங்களுக்கு வழங்கிய தூய்மையானவற்றை உண்ணுங்கள் என்று கூறினோம். அவர்கள் நமக்கு தீங்கிழைக்கவில்லை, மாறாக தமக்கு தாமே தீங்கிழைத்துக் கொண்டனர். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 வசனம் 57. பனு இஸ்ராயில் சமுதாயமான அவர்களை 12 கிளைகளை கொண்ட சமுதாயமாக பிரித்தோம். மூசாவின் சமுதாயத்தினர் அவரிடம் தண்ணீர் கேட்டபோது, உமது கைத்தடியால் இப்பாறையை அடிப்பீராக என்று அவருக்கு அறிவித்தோம். உடனே அதில் 12 நீரூற்றுகள் ஏற்பட்டன. ஒவ்வொரு கூட்டத்தினரும் தமக்குரிய துறையை அறிந்து கொண்டனர். அவர்கள் மீது மேகத்தை நிழலிடச் செய்தோம். அவர்களுக்கு மன்னு சல்வா என்னும் உணவை இறக்கினோம். உங்களுக்கு நாம் வழங்கிய தூய்மையானவற்றை உண்ணுங்கள் என்று கூறினோம். அவர்கள் நமக்கு தீங்கிழைக்கவில்லை, மாறாக தமக்கே தீங்கிழைத்தனர். அல் குர்ஆன் அத்தியாயம் 7 வசனம் 160. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.